நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சமீபத்தில் T N P S C group two A result வெளியிடப்பட்டது. நீங்களும் உங்கள் ரேங்க் தெரிஞ்சிக்கிட்டு இருப்பீங்க. நிறைய வந்து ஆங்கில வழியில் படித்த மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா தேர்ச்சி பெற்றுள்ளதாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆங்கில வழியில் தேர்ச்சி பெற்றாலும் சரி, ஆனால் தமிழ் வழி மாணவருக்கு ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, கண்டிப்பாக அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் பிஎஸ்டிஎம் வந்தால் நமக்கு வந்து கை கொடுக்க போகுது. இது குறைந்தபட்சம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேரியேஷன் காட்டும். ஸோ நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் வந்து கவுன்சிலிங் போங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா கவுன்சிலிங் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஓரிரு நாளில் வெளியாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா எலெக்ஷனுக்காக தான் இதை வந்து நம்ம வெளியிடப்படாமல் உள்ளது அப்படின்னு சொல்லியிருந்தோம். தற்போது எலெக்ஷன் முடிந்து விட்டது. கண்டிப்பாக இந்த வாரத்தில், அதாவது வரும் வாரத்தில் வந்து கவுன்சிலிங் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.